டிரம்பினால் கூட தடுக்க முடியாத ஒரே போர் இதுதான். பாகிஸ்தான் கதம் கதம். இந்தியா தயார் நிலையில் என்ன நடக்கிறது? நண்பர்களே, இந்திய ராணுவம், விமானப்படை, கடற்படை என முப்படைகளும் இணைந்து குஜராத் முதல் வடக்கு எல்லைகள் வரை ஒரு மாபெரும் போர் ஒத்திகையை முடித்திருக்கிறது. இது வெறும் பயிற்சி இல்லை, பாகிஸ்தானை நோக்கிய தெளிவான பல்முனை போருக்கான ஒத்திகையாகத்தான் பார்க்கப்படுகிறது. விமானத் தாக்குதலில் இருந்து முக்கிய தளங்களை பாதுகாக்க Rapid Wall Panels போன்ற அதிநவீன தொழில்நுட்பங்களை முதல் முறையாக சோதித்திருக்கிறார்கள். போர் வந்தால் ஷார்ட் நோட்டீஸில் தளங்களை பாதுகாக்க இந்தியா தயார் என்று நிரூபித்துள்ளது. ட்ரோன்கள், துல்லிய தாக்குதல் ஆயுதங்கள் என வானம், நிலம், கடல் என மூன்று பரிமாண அச்சுறுத்தல்களையும் ஒரே நேரத்தில் எதிர்கொள்ள பயிற்சி எடுத்திருக்கிறார்கள். வடக்கு பிராந்தியத்தில் S-400 ஏவுகணை அமைப்புகள் உட்பட அத்தனையும் சோதிக்கப்பட்டது. அனைத்து தளபதிகளும் ஒரு பொதுவான கம்ப்யூட்டர் வலையமைப்பின் கீழ் இணைக்கப்பட்டு மின்னல் வேகத்தில் முடிவெடுக்க பயிற்சி எடுத்துள்ளார்கள். சைபர் பாதுகாப்பு, விண்வெளிக் கருவிகள், லேசர் பீம் ஆயுதங்கள், ஏன் மைக்ரோவேவ் ஆயுதங்கள் கூட இந்த ஒத்திகையில் சோதிக்கப்பட்டதாம். இது எல்லாவற்றுக்கும் மேல் பாகிஸ்தான் அணு ஆயுதத்தை பயன்படுத்தினால் எப்படி சமாளிப்பது என்பதற்கும் வியூகம் வகுக்கப்பட்டிருக்கலாம். இந்தியா முழு அளவில் பதிலடி கொடுக்க தயாராகிறது என்பது தெளிவாகிறது. இந்த ஒத்திகைகள் மூலம் இந்திய இராணுவத்தின் போர் தயார்நிலை குறித்த நம்பிக்கை பல மடங்கு உயர்ந்திருக்கிறது. புதிய தொழில்நுட்பங்களுடன் இந்தியா இப்போது அசைக்க முடியாத சக்தியாக மாறி வருகிறது. இந்தியாவின் இந்த அதிரடி தயார்நிலையை பற்றி உங்கள் கருத்து என்ன? கமெண்டில் சொல்லுங்கள்.